அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுடைய தலைமையிலும் இன்று எலெக்ஷன் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்தொன்பது கிளைகளிலும் ஜனநாயக முறைப்படி, மற்ற கட்சியில் மாதிரி இல்லாமல், நியமனம் இல்லாமல் ஜனநாயக முறைப்படி தொழிலாளர் முன்னேற்ற சங்க தேர்தல் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தொழிலாளர்களை தேர்ந்தெடுத்து நடக்கக்கூடிய ஜனநாயக முறைப்படி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் அனைத்து உறுப்பினர்களும் வந்து ஆர்வத்துடனும் வாக்களித்து வாக்களித்து சென்று கொண்டிருக்கின்றனர். மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த எலெக்ஷனை சிறப்பாக நடத்த ஏற்பாடு செய்த பேரவை செயலாளர் திரு சண்முக மன்னன் அவர்களுக்கும், பேரவைத் தலைவர் நடராஜன் அவர்களுக்கும், பேரவை பொருளாளர் திரு வல்லவன் ஐயா அவர்களுக்கும், கோவை மண்டலத்தினுடைய அனைத்து தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தை சேர்ந்த உடன்பிறப்புகள் அனைவரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.